தீர்மானங்களை வாசிக்க வருகிறார் பூவுலகின் நண்பர்கள் george. ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் உங்களுடைய கரவொலி அதற்கான அங்கீகாரமாக இருக்கின்றது.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். இனப்படுகொலை புரிந்த சிங்கள இனவாத ராஜபக்சே அரசின் மீது பொருளாதார தடை விதிக்குமாறு இந்திய அரசை கோரும் தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலில் நிறைவேற்றியதோடு அண்மையில் ஆளுநர் உரையிலும் அதனை மீண்டும் வலியுறுத்தி குறிப்பிட்டுள்ளதை இச்சிறப்பு கருத்தரங்கு நன்றியோடு வரவேற்கிறது. ஐக்கிய நாடுகளின் சாசனம் 99 பிரிவின் அடிப்படையில் இலங்கை இனப்படுகொலையை குறித்து சுதந்திரமான சர்வதேச விசாரணை கமிஷன் ஒன்றை நியமிக்க ஐநாவின் செயலர் நாயகம் திரு பான் கி மூன் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் தீர்மானம் ஒன்றை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றுமாறு இச்சிறப்பு கருத்தரங்கு தமிழ்நாடு அரசை வேண்டுகிறது. கிழக்கு தைமூர், தெற்கு சூடான் போன்ற உலக நாடுகள் தங்களது நீண்ட நெடிய போராட்டங்களின் விளைவாக ஐநாவின் மேற்பார்வையில் பொது வாக்கெடுப்பின் மூலம் தங்களுடைய விடுதலையை வென்றெடுத்திருக்கின்றன. அதை போலவே ஈழம் என்பது ஒரு வெற்றி கனவல்ல, மாறாக அது அம்மக்களின் இன்றியமையாத தேவை என்ற அடிப்படையிலும் தமிழீழம் சாத்தியமானதே என்பதாலும் ஐநாவின் மேற்பார்வையில் தமிழீழத்தில் உள்ள தமிழர்களும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களும் ஈழத்தமிழ் மக்களின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்க ஜனநாயக அடிப்படையில் பொது வாக்கெடுப்பு ஒன்றை ஐநா நடத்திட வேண்டும் என இச்சிறப்பு கருத்தரங்கு கேட்டுக்கொள்கிறது. ஐநாவின் சிறப்பு பிரதிநிதியின் இனப்படுகொலை குறித்த அறிக்கையை வெளிப்படையாக அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் வெளியிட தமிழக அரசும் புலம்பெயர்ந்த பரப்புரை குழுக்களும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இச்சிறப்பு கருத்தரங்கம் கோருகிறது. சிங்கள அரசுக்கு சார்பாகவே செயல்பட்டு வரும் இந்திய அரசு இலங்கை அரசு குறித்த அயலுறவு கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் ஈழத்தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு குற்றம் குறித்து விசாரிக்க சுதந்திரமான சர்வதேச விசாரணை ஆணையம் ஒன்றை ஐநா உருவாக்க இந்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இச்சிறப்பு கருத்தரங்கு கோருகிறது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த கொடுமைகளுக்கு தார்மீக பொறுப்பினை india ஏற்றுக்கொண்டு இலங்கை அரசுக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம் கொண்டு வர india பாடுபட வேண்டும் என இச்சிறப்பு கருத்தரங்கு வலியுறுத்துகிறது. பல்லாண்டுகளாக இலங்கை அரசு இந்திய தமிழ் மீனவர்களை இந்திய மற்றும் சர்வதேச கடல் எல்லைகளில் கூட மீன்பிடிக்க அனுமதிக்காமல் அவர்களை மனித மாண்புக்கு புறம்பாக சித்திரவதை செய்வதையும் மனிதாபிமானமின்றி சட்டவிரோதமாக சுட்டுக் கொல்வதையும் வழக்கமாக செய்து வருகிறது. இதன் மூலம் இந்திய இறையாண்மையை கேலிக்குள்ளாக்கும் இலங்கை அரசையும் இதை வேடிக்கை பார்க்கும் இந்திய அரசையும் இச்சிறப்பு கருத்தரங்கு வன்மையாக கண்டிக்கிறது.
தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் இந்திய தமிழ் மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும், இதுவரை அப்பாவி மீனவர்களை சுட்டுக் கொன்ற இலங்கை கடற்படை மீது இந்திய அரசு குற்றவியல் நடவடிக்கை எடுத்து உரிய தண்டனை வழங்க தக்க வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இச்சிறப்பு கருத்தரங்கு வலியுறுத்துகிறது. அகதிகளுக்கென உருவாக்கப்பட்டுள்ள சர்வதேச சட்ட விதிமுறைகள் எதையும் பின்பற்றாமல் ஈழத்தமிழ் அகதிகளை தொடர்ந்து கிரிமினல் குற்றவாளிகள் போல் இந்திய அரசு நடத்தி வருகிறது. இதே கண்ணோட்டத்தில் ஈழத்தமிழர்களை சிறப்பு முகாம் என்ற பெயரில் சித்திரவதை முகாமாக மாற்றி வருவதால் இச்சிறப்பு முகாம்களை தமிழ்நாடு அரசு இழுத்தி மூடி அங்குள்ளவர்களை திறந்தவெளி முகாம்களுக்கு மாற்ற வேண்டுமென தமிழ்நாடு அரசை இச்சிறப்பு கருத்தரங்கு வேண்டுகிறது. கச்சத்தீவு பாரம்பரியமாக தமிழ்நாட்டிற்கு சொந்தமானது என வலியுறுத்தும் தமிழ்நாட்டு அரசின் நிலைப்பாட்டை சிறப்பு கருத்தரங்கு வரவேற்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் அறவழியில் அமைதியாக போரில் இறந்த தங்களது இரத்த சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்திய காரணத்திற்காக அவர்களை சிறையிலிட்டு சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தும் இலங்கை அரசை இச்சிறப்பு கருத்தரங்கு வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் கைது செய்யப்பட்ட நிரபராதி மாணவர்களை நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என இச்சிறப்பு கருத்தரங்கு வேண்டுகிறது. சட்ட நெறிமுறைகளை பின்பற்றாமல் இலங்கையின் தலைமை நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கி தொடர்ந்து இலங்கை நீதி அமைப்பையே கேலி கூத்தாக்கி வரும் ராஜபக்சே அரசை இச்சிறப்பு கருத்தரங்கு வன்மையாக கண்டிக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை என்பது பல்வேறு நாடுகள் இணைந்து உருவாக்கிய ஒரு பொது மன்றமாகும். உலக நாடுகளுக்கிடையே சிக்கல் ஏற்படும் பொழுதும், ஒரு நாட்டிற்குள்ளேயே இன அழிப்பு, சனநாயக படுகொலை, மனித உரிமை மீறல்கள் போன்றவை நிகழ்கின்ற பொழுதும் அவற்றில் தலையிட்டு உரிய நீதியை வழங்க வேண்டியது அதன் வரலாற்று கடமையாகும். ஆனால் ஈழத்தில் மிக கொடூரமான இனப்படுகொலையை இலங்கை அரசு நிகழ்த்திய போது பான் கி மூன் தலைமையிலான ஐநா அவை அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததோடு இனவாத சிங்கள அரசுக்கு சார்பாகவே நடந்து கொண்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாகும். இலங்கை படுகொலை குறித்த ஐநாவின் நடவடிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டுமென ஐநா நியமித்த தாருஸ்மன் தலைமையிலான மூவர் குழு தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே எதிர்வரும் காலங்களில் ஐநாவின் செயலர் நாயகன் திரு பான் கி மூன் அவர்களின் செயல்பாடுகளை கண்காணித்து இத்தகைய குற்றங்கள் மீண்டும் நிகழா வண்ணம் சர்வதேச சமூகம் விழிப்புடன் செயலாற்ற வேண்டுமென இச்சிறப்பு கருத்தரங்கு கோருகிறது. இறுதியாக, எப்பொழுதுமே சிங்கள இனவாத அரசுக்கு சார்பாகவே செயல்பட்டு வரும் இந்திய அரசு தனது போக்கை மாற்றிக்கொண்டு ஈழத்தமிழர்களின் இன்னல்களுக்கு விடிவு காணத்தக்க வகையில் 2013 பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நடைபெறவுள்ள ஐநா அவையின் மனித உரிமை குழு கூட்டத்தில் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். இதுவரை இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலையே என்பதை india உள்ளிட்ட உலக நாடுகள் ஒப்புக்கொண்டு அதற்கேற்ப தங்கள் அணுகுமுறையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். தமிழீழ மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்க தமிழீழ தமிழர்களும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களும் பங்கேற்கும் வகையில் பொது வாக்கெடுப்பு ஒன்றினை ஐநாவின் மேற்பார்வையில் சனநாயக முறைப்படி நடத்த வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து அரசியல் கட்சிகளும் பல்வேறு சனநாயக அமைப்புகளும் கட்சி வேறுபாடுகளை கடந்து கருப்பு கொடி உயர்த்தி மார்ச் 4ஆம் நாளை ஈழத்தோழமை நாளாக கடைபிடித்து தமிழகம் எங்கும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்களை நடத்திட வேண்டுமென இச்சிறப்பு கருத்தரங்கம் கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானங்களை நிறைவேற்ற அதற்கு அங்கீகாரம் அளித்த உங்களுக்கு நன்றி. நன்றி உரை கூற பிரமீதியஸ் அவர்கள் வருகிறார்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த கருத்தரங்கு காலை தொட்டு மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. குறிப்பாக காலை அமர்வில் தமிழீழ இனப்படுகொலையும் சர்வதேச சமூகத்தினுடைய கடமையும் என்ற தலைப்பிலிருந்து தொடங்கி குறிப்பாக தோழர் மகேந்திரன் அவர்கள் ஒரு பெரிய நம்பிக்கையான ஒரு விடயத்தை கூறினார். சென்ற முறை தீர்மானம் போல் அல்லாமல் இந்த முறையாவது ரஷ்யாவையும் சீனாவையும் நம் பக்கம் இருப்போம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை தந்துவிட்டு சென்றார். அப்படி நம்பிக்கையில் ஆரம்பித்த தோழர் திருமுருகன் இந்த ஐநா நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு இழைத்த அத்தனை துரோகங்களையும் பட்டியலிட்டு காட்டினார். அது தொட்டு இன்று இறுதியாக எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் சொல்ல முடியாத ஒரு கருத்தை நம்முடைய தோழர் வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிறார். சாதி அரசியல் அடையாளங்களை கடந்து வாருங்கள் என்று அறைகோல் விடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்கள் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் தாண்டி நாம் ஒன்றே ஒன்றை மட்டும் பார்க்க வேண்டும். நம்மிடம் எல்லாமே இருக்கிறது. நீதி கேட்பதற்கான திறன் இருக்கிறது. நம்மிடம் நீதி நமக்கு தேவையாக இருக்கிறது. நீதிக்கான வாய்ப்புகளும் குவிந்திருக்கிறது. ஆனால் இல்லாத விடயம் நம்மிடம் ஒற்றுமை ஒன்றுதான் இல்லாமல் இருக்கிறது. கேவலம் மனிதனை பிரித்தாளுகிற அரசியல் செய்கிற மூட நம்பிக்கையால் மக்களை கட்டி போட்டிருக்கிற சாதியும் மதமும் சாராயமும் பணமும் மனிதனை ஒன்று திரட்டும் பொழுது ஏன் எல்லா வல்லமையும் பெற்ற நம்முடைய மொழியால் நம்முடைய இனத்தால் நாம் ஒன்று திரள முடியாது? எனவே ஒற்றுமையை பேணி காத்து நாம் ஒற்றுமையாக இருந்தால் தமிழீழமும் அடைவோம், தமிழ்நாடும் அடைவோம், பாட்டாளி வர்க்க சர்வதேசியமும் சாத்தியமாகும் என்று கூறி இன்று முழுவதும் இந்த கருத்தரங்கில் பேசிய அனைத்து தோழர்களுக்கும் நல்வாழ்வு இயக்கத்தின் சார்பாக நன்றியை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.